Hello friends, welcome to my channel. Chapati, puri, பரோட்டாக்கு எப்போவுமே வெஜிடபிள் குருமா, உருளைக்கிழங்கு குருமா, பட்டாணி குருமான்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரிய முடிக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு துண்டு பட்டை, அது கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு கல்பாசியாக ஒரு ரெண்டு துண்டுலேருந்து மூணு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம். கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன மசாலா எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் மட்டுமே தனியாக இல்லை பெரிய வெங்காயம் மட்டுமே தனியாக சேர்த்து செய்கிறத விட சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் ஈக்குவலாக சேர்த்து செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெங்காயக்கறி. கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணுங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இடிச்சும் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துனீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேருங்க, சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் மூணு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்க டைமில் நான் சின்ன சைஸ் சோயா ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நீங்கள் சின்ன சைஸ் சோயான்னு இல்லை பெரிய சோயாவும் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. பல்ஸ் மோடில் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இது ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி உங்களுக்கு நல்லா கொலைய வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரமே நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கும். ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த சோயாவை சேர்த்துக்கலாங்க. சோயா பொடிக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு பொடிங்க. இல்லைன்னா உங்களுக்கு கொல கொல கொலன்னு தண்ணி மாதிரி ஆகிடும், வலுவலுப்பாக கொல கொலப்பாக இருக்கும். தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துகிட்டு பொடிச்சோம்னா தான் நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். சோயா சேர்த்துனதுக்கப்புறமா அது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சோயா வெங்காய கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மசாலாவோட இப்போ சேர்த்துருக்க மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் இந்த சோயாவோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த சோயாவை ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வைக்கணுங்க. அதுக்காக இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு எம்எல்லேருந்து ஒரு எட்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். ஏன்னா சோயா ஆல்ரெடி நம்ம வெந்தது தான், அதனால் வேகும் போது தண்ணியும் விடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி பார்த்தா கம்மியாக சேர்த்துன மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தண்ணி வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு சேர்த்துனாவே போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டுனா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கு சோயா நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு தண்ணி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்பி ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா தண்ணியெல்லாம் இஞ்சி நமக்கு அந்த சோயா வெங்காயக்கறி நல்லா அப்படியே பெரட்டல் மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணியிருக்கிறேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணியெல்லாம் கொஞ்சம் இஞ்சி நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக இஞ்சி நமக்கு சூப்பராக சோயா வெங்காயக்கறி ரெடியாக இருக்குது. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவிட்டு இதை அப்படியே கலந்து விட்டு சுட சுட சப்பாத்தியோட, பூரியோட, நான் கூட, பரோட்டா கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்பயுமே வெஜிடபிள் குருமா, பட்டாணி குருமா, அதே மாதிரி உருளைக்கிழங்கு குருமான்னு செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சோயா வெங்காயக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.